ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு channel mala shan divine healing. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான அத்தனை வகையான டிப்ஸும் இருக்கும். எனர்ஜைஸ் பண்ண ஹெர்பல், எனர்ஜைஸ் பண்ண ஸ்பிரிச்சுவல் ப்ராடக்ட்ஸு, என்னோட நான் தயாரிக்கிற பியூர் ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு எல்லாமே உங்களுக்கு வந்து நான் இது பண்ண முடியும், கொடுக்க முடியும். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட அதை கன்சல்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு சூட்டபிள் ப்ராடக்ட் சொல்லுவேன். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. ஓகேங்களா? இப்போ வந்து நமக்கு ஃபாஸ்ட்டாக வந்து சில பேருக்கு வந்து பண வளர்ச்சியே இருக்காது. எப்போ பாரு வந்து பணத்தினால பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்விட்ச் வேர்டும் ஒரு இது இப்போ நம்பர், அதாவது வந்து ப்ராஸ்பரிட்டி நம்பர்னு சொல்லுவாங்க. அதாவது பணம் வரத்துக்கான நம்பர். ஓகேங்களா? அதை நான் சொல்லி கொடுக்குறேன். அதை நீங்கள் வந்து மனசுக்குள்ளே கூட நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கலாம் எங்கே போனாலும். இதுக்கெல்லாம் வந்து 4 நட்சத்திரம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, எங்கேருந்து சொல்கிறோங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா அதுக்காக தான் நான் இதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன். ஏன்னா இந்த மந்திரத்துக்கெல்லாம் வந்து ஒரு இடத்துல உட்காந்து சொல்லணும், சில இதுக்கெல்லாம் சில ப்ரொசீஜர்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் எல்லா ஜாதி மதக்காரங்களும் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரியான ஒன்று இதை வந்து நான் கற்றுக் கொடுக்குறேன். உங்களுக்கு வந்து பணம் வேணும், பணம் வேணும், பணத்தில் ஒரு வளர்ச்சி வேணும் அப்படின்னாக்கா ஓவர் நைட்டு நடக்காது, அதையும் சொல்லிடுறேன். பட் ஆனால் நீங்கள் அபரிதமான வளர்ச்சியை நீங்கள் பார்க்கலாம் கண் கூட. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணியிருந்தாலும் சரி, வேலை பார்த்துருந்தாலும் சரி, அதுக்கான வழியெல்லாம் இது ஓப்பன் பண்ணி கொடுக்கும். நல்லா வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை க்ரியேட் பண்ணி உங்களுக்கு அந்த வேயை காமிக்கும். நீங்கள் வந்து அதை முயற்சி எடுத்து பண்ணினீங்கன்னா அது சக்ஸஸ் ஆகும். வே காமிக்கும் போது நம்ம சோம்பேறித்தனமாக உட்காந்தா நடக்காது. வீட்டில் சோம்பேறித்தனமாக உட்காந்தா எதுவுமே நடக்காது. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் சப்போர்ட்டிங் சர்வீஸ். நம்ம உழைக்கும் பொழுது பலன் இல்லாமல் போகிறது இல்லையா, அதுக்கு பதிலாக இதெல்லாம் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு நல்ல வழியை காமிக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா, இங்கே பாருங்கள், இங்கே பார்த்துக்கோங்க. டுகெதர் கவுண்ட், டுகெதர் கவுண்ட்டுங்கிறது வந்து ஸ்விட்ச் வேர்டு. ஓகேங்களா? இது ஸ்விட்ச் வேர்டு என்னங்கிறத நான் அப்புறமா சொல்லித்தரேன், இல்லைன்னா நீங்களே கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். Together count 424,51,120 இப்படி தான் சொல்லணும். 424,51,120 அப்படிங்கிறத வந்து மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருங்க. இதை ஒரு பேப்பரில் வந்து க்ரீன் கலர் பெனில் தான் எழுதணும். எப்போவுமே பணம் அப்படிங்கிறது வரும்பொழுது க்ரீன் தான். அந்த க்ரீன் கலர் பெனில் எழுதி இது ஒரு பேப்பரில் எழுதி உங்கள் பேக்கெட்டில் கூட மடித்து வச்சுக்கலாம். நீங்கள் எங்கே போனாலுமே மனசுக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கலாம். Together count 424,51,120. இது சொல்லிகிட்டே இருங்க. உங்களுக்கு வந்து பணத்தில் வந்து தடையெல்லாம் நீங்கி பணத்தோட ஃப்ளோ ஜாஸ்தி ஆகிறத நீங்கள் பார்க்கலாம். வீண் விரயம் இருக்காது. பணத்தோட ஃப்ளோ ஜாஸ்தி ஆகிறது ஈஸியாக நீங்கள் பார்க்கலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய இது மாதிரி டிப்ஸ் இருக்குது. இன்னொரு டிப்ஸோடு நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.